அதிமுக அணிகள் இணைப்பு முயற்சி தொடர்வதாக தமிழக அமைச்சர்கள் தங்கமணி மற்றும் திண்டுக்கல் சீனிவாசன் ஆகியோர் தெரிவித்துள்ளனர். அதிமுக தலைமை அலுவலகத்தில் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அமைச்சர்கள் தங்கமணி, S P Velumani, Dindigul Srinivasan, C V Shanmugam, M C Sampath, Sellur Raju, Kamaraj, முன்னாள் அமைச்சர் வளர்மதி உள்ளிட்டோருடன் கட்சி பணிகள் குறித்து நேற்று ஆலோசனை நடத்தினார். அதிமுக அணிகள் இணைப்பு முயற்சி, மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் தொடர்பாக இன்று தேர்தல் ஆணையம் நடத்தவுள்ள அனைத்து கட்சி கூட்டம் போன்றவை தொடர்பாக விவாதிக்க இந்த கூட்டம் நடைபெற்றதாக தெரிகிறது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர்கள் தங்கமணி மற்றும் திண்டுக்கல் சீனிவாசன் ஆகியோர் அதிமுக அணிகள் இணைப்பு முயற்சி கைவிடப்படவில்லை என்றும் இணைப்பு முயற்சி தொடர்வதாகவும் தெரிவித்தார்.
கட்சி இணைவனுங்கிறது எந்த மாற்று கருத்தும் இல்லை. பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
பேச்சு பேச்சுவார்த்தை நடக்குது தம்பி. இதில் என்ன இருக்குது? என்ன பேசுகிறாங்க என்னன்னு
பேசுறாங்களா
தம்பி, இதெல்லாம் வெளியே சொல்ல முடியாது. ஒற்றுமைக்கு பங்க விளைவிக்கும்.
இல்ல சார், ஏற்கனவே அமைக்கப்பட்ட குழுவினர் வந்து சந்திச்சு பேசுறாங்க, பேசிட்டு தான் இருக்காங்களா? இரு இரு தரப்பினரும் குழு அமைக்க
ஆமாம் தம்பி, நல்லா ஏற்கனவே அமைக்கப்பட்ட குழுவினர் பேசிக்கிட்டு இருக்காங்க. அது வெளியே சொல்ல முடியாதுல்ல பல விஷயத்த.
இல்ல.